காங்கேயம் சட்டமன்ற தொகுதியிலே இருந்து வெள்ளகோயில் பகுதியிலிருந்து தொகுதிக்கு சேர்ந்தவர்கள் வெள்ளகோயில் ஒன்றியத்தை சேர்ந்த மணிகண்டன், கோகில பிரியா என்கிற 2 பேர் உட்பட 41 பேர் கரூர் பொதுக்கூட்டத்திலே இந்த கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பாதுகாப்பு சரியான முறையிலே தராத சூழ்நிலையிலே தங்களுடைய இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். அந்த 41 பேருடைய ஆத்மாவும் சாந்தி அடைய வேண்டி நாம் அனைவரும் மனிதாபிமானத்தோடு ஒரு நிமிடம் மௌனம் காக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாட்டிலே இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு எல்லாம் யோசிச்சு பார்க்கணும். கள்ளச்சாராயம் குடித்து 68 பேர் இறந்த போது திமுக சார்பில் கள்ளக்குறிச்சிக்கு யாரும் வரல. வந்தாங்களா? ஒரு நபராவது வந்து ஆறுதல் தெரிவிச்சு திமுக சார்பில் கண்ணீர் விட்ட மக்களுடைய கண்ணீரை துடைக்கல. எல்லோரும் சிந்திச்சு பார்க்க வேண்டும். அது ஒரு 6 மாத காலத்துக்கு முன்னால் நடந்த ஒரு கொடூரமான கள்ளச்சாராய மரணம். தமிழகத்திலே 15 ஆண்டு காலம் இல்லாத வகையில இந்த ஆட்சி வந்த பிறகு, விடியல் திமுக ஆட்சி வந்த பிறகு 2 முறை கள்ளச்சாராய மரணம் நடந்திருக்கிறது. ஒரு முறை விழுப்புரத்துக்கு அருகாமையில கள்ளக்குறிச்சியில 68 பேர் இறந்திருக்கிறார்கள். அன்றைக்கு இதே போல ஸ்டாலின் அவர்கள் இரவோடு இரவாக சென்னையில இருந்து ஹெலிகாப்டர் மூலமாகவோ கார் மூலமாகவோ அல்லது விமானம் மூலமா வந்து ரோட்டு வழியாகவோ வந்து பார்த்து ஆறுதல் சொல்லியிருந்தா மக்கள் இன்றைக்கு இந்த அளவுக்கு வேதனைப்பட மாட்டார்கள்.
POLLACHI JAYARAMAN பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் பேசுவாங்க. வந்துரு.
அன்றைக்கு உதயநிதியும் வரவில்லை, ஸ்டாலினும் வரவில்லை, எந்த மந்திரிகளும் வரவில்லை.
Bus stand, town bus stand.
யாராவது வந்தாங்களா? நீங்களே மனசாட்சி கோவிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட மிக கொடூரமான மரணம். ஆனால் யாருமே ஆறுதல் கூட சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்த 41 பேர் மரணத்திற்கு இரவோடு இரவாக அதே நாள்ல சென்னையிலே இருந்து விமானம் வந்து தனி விமானத்துல வந்து கரூர் வந்து மருத்துவமனையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் ஆறுதல் சொல்கிறார் என்று சொன்னால் நெஞ்சுக்கு நெருடலாக இருக்கிறது.
பரம.
ஏன் அன்றைக்கு வரவில்லை? அன்றைக்கு இருந்தவர்களும் மக்கள் தான், இன்றைக்கு இருந்தவர்களும் மக்கள் தான். இந்த மரணம் யாரால் வரவழைக்கப்பட்டது என்கிற மாபெரும் சந்தேகத்தை உண்டாக்குவது அங்கேதான் என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். உதயநிதியே சொல்லிட்டார் பேட்டியில, நான் துபாய்க்கு குடும்பத்தோடு ஓய்வெடுக்க போயிருந்தேன் சொல்லி. ஓய்வை கூட ரத்து செய்துவிட்டு காலையில வெடிய காலம் வந்தவர் துக்கம் தொண்டை அடைப்பதாக சொல்லி, வேதனையிலே கண்ணீர் வடிப்பதாக சொல்லி என்னென்னமோ எல்லாம் ஜால் ஜாப் செய்து விட்டு ஒரு 2 மணி நேரம் கரூர்ல இருந்து விட்டு உதயநிதி கிளம்பி நேரா மீண்டும் எங்க போயிட்டாரு?
துபாய்க்கு போயிட்டார், மீண்டும் ஓய்வெடுக்க போய்விட்டார். இதுதான் மக்கள் மீது இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கிற அக்கறை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் மக்களிடத்திலே எடுத்து சொல்லலாம். மக்களும் இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டியது ஸ்டாலின் மட்டும்தான். ஸ்டாலின் அவர்களே, பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டதை போல சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்றலாம், ஆனால் எல்லோரையும் எல்லா நேரங்களிலும் ஏமாற்ற முடியாது என்பது பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன பழமொழி. அதை போல இத்தனை காலம் தமிழக மக்களை ஏமாற்றினீர்கள். இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்களுக்கு கூட்டம் சேர்கிறது. அந்த கூட்டம் நேற்று மட்டும்தான் கூடியது என்று சொல்ல முடியாது, கரூரிலே மட்டும்தான் கூடியது என்று சொல்ல முடியாது. ஒரு சினிமா நடிகரை பார்ப்பதற்கு பல வகையா போன இடங்களில் எல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் சேர்கிறார்கள். நாகப்பட்டினத்திலே மக்கள் சேர்ந்தார்கள். அதே போல எந்த நாமக்கல்லே கூட மக்கள் சேர்ந்தார்கள் சில மணி நேரங்களுக்கு முன்னால். ஆனால் இதற்கு முன்னால் 4 மாவட்டங்களுக்கு போன போது கூடிய கூட்டம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் அங்கே எல்லாம் இப்படிப்பட்ட துர்மரணம் நடக்கவில்லை. கரூரிலே இந்த மரணம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் மக்களுடைய மனதை கலங்க வைக்கிறது. எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னதை போல இதில் ஏதோ நடந்திருக்கிறது என்கிற சந்தேகம் அனைவருடைய மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. மனசாட்சியுள்ள அனைத்து மக்களுடைய மனதிலும் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு கொடூர சம்பவம் தான் கரூர் சம்பவம். நாளை மறந்து விடுவார்கள், 6 மாதம் கழித்து மறந்து விடுவார்கள். தேர்தல் வரும்போது மக்கள் இதை எல்லாம் நினைக்க மாட்டார்கள் என்று எண்ணி பார்க்க கூடாது ஸ்டாலின் அவர்களே. இப்படி ஒரு கொடூர சம்பவம் கள்ளக்குறிச்சிக்கு வராத ஸ்டாலின் இங்கே வந்தது, கரூருக்கு வந்தது. கள்ளக்குறிச்சிக்கு வராத உதயநிதி கரூருக்கு வந்தது. இவையெல்லாம் மக்கள் மனதை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் சந்தேக கடலிலே மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தேகத்தை தெளிவு செய்ய வேண்டியது ஸ்டாலினுடைய அரசுதான். அண்ணா திமுகவுக்கு என்றால் ஒரு நீதி, அதே போல தவெகவுக்கு என்றால் ஒரு நீதி. எதிர்கட்சிகள் என்று சொன்னால் அதை புறக்கணிப்பது, எதிர்கட்சிகளுக்கு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கே கரூர் பகுதியிலே இடம் கொடுப்பதில்லை, அனுமதி கொடுப்பதில்லை. ஆனால் திமுகவுக்கு என்றால் நகரத்தின் மைய பகுதியிலே பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் இருக்கிற ரவுண்டானாவை ஒதுக்கி கொடுத்து சிறப்பாக அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு கூட்டமே வரவில்லை என்றாலும் ஆயிரக்கணக்கான போலீஸ்காரர்கள் பாதுகாப்புக்கு நிற்கிறார்கள். ஆனால் ஆயிரக்கணக்கான மக்கள் சேருகிறார்கள் எடப்பாடியாருடைய கூட்டத்துக்கு என்றால் போலீஸ்காரர்கள் வருவதில்லை. வந்தாலும் கூட தொப்பியை கழட்டி எங்கோ ஒரு பக்கம் வைத்து விட்டு சொந்த வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியாருடைய கூட்டத்தில் எங்காவது ஒரு போலீஸ்காரரை பாத்தீங்களா கரூர்ல? இதே இடத்துல வேலுசாமிபுரத்துல எடப்பாடியார் பேசினாரு 1.5 மணி நேரம். அந்த இடத்துல யாராவது ஒரு போலீஸ்காரரை பாத்தீங்களா? ஒரு காவல்துறை அதிகாரிகளை பாத்தீங்களா? ஆனால் கேட்டால் இன்றைக்கு நாங்கள் பந்தோபஸ்து கொடுத்தோம், போதுமான பாதுகாப்பு கொடுத்தோம் என்று சொல்லுவார்கள். எடப்பாடியார் கூட்டத்திற்கும் பாதுகாப்பு தரவில்லை, விஜய் கூட்டத்திற்கும் பாதுகாப்பு தரவில்லை. மொத்தத்தில் தமிழக மக்களுடைய உயிர் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவருடைய உயிர் 41 உயிர்கள் இன்றைக்கு அநியாயமாக பறிபோயிருக்கிறது. அந்த குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு அனாதையாக நிற்கிறது. இதற்கு ஸ்டாலின் வெகு விரைவில் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை நாளும் வரும் என்பதை சொல்லி, அதற்குத்தான் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. அந்த சட்டமன்ற தேர்தலிலே கரூர் மட்டுமல்ல, காங்கேயம் மட்டுமல்ல, பொள்ளாச்சி மட்டுமல்ல, 234 தொகுதிகளிலே 210 தொகுதிகளிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி. ஆனால் இன்றைக்கு செய்கிற தவறுகளுக்கெல்லாம் உடந்தையாக இருக்கிற IAS அதிகாரிகள், உடந்தையாக இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் வெகு சீக்கிரம் விசாரணை வளையத்திற்குள் வருவீர்கள். சரியான பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்றைக்கு எந்தெந்த அதிகாரிகள் ஆட்சியாளர்களுக்கு முட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இன்றைக்கு இந்த ஆட்சியை தூக்கி பிடிப்பதற்காக பொய் பித்தலாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, இவர்கள் எல்லாம் நீதியின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள். இவர்களுக்குரிய தண்டனை கண்டிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சரானவுடன் பெற்றுக் கொடுப்போம் என்பதனை சொல்லி, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி மற்றும் உள்ள கட்சிகள் கூட்டணியிலே வலுவாக இருக்கிறோம். கரூரிலே கூட்டம் எடப்பாடியாருக்கு எப்படி கூட்டியது, திருப்பூரிலே கூட்டம் எப்படி கூடியது, தொகுதி தொகுதியா தான் நம்முடைய எடப்பாடியார் சுற்றுப்பயணம் பண்றார். ஒரு தொகுதி ஒரு நாளைக்கு 3 தொகுதி பக்க பக்கமா போறார். ஒவ்வொரு பக்கமும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சேர்றாங்க. சேர்றாங்களா இல்லையா? மக்கள் வருகிறார்கள். ஆனால் எல்லா இடத்திலும் நீதி கேட்கிறார், நியாயம் கேட்கிறார். இதற்கெல்லாம் பதில் சொல்லுகிற நாள் வரும். 2026 சட்டமன்ற பொது தேர்தலிலே அண்ணா திமுகவினுடைய கூட்டணி அமோகமான வெற்றியை பெறும். விரைவில் திமுக வீட்டுக்கு போகும். ஆனால் ஒரு நிபந்தனை, இனிமேல் திமுக என்கிற கட்சி மக்கள் மன்றத்திலே நிரந்தரமாக தூக்கி அடிக்கப்பட வேண்டும். இந்த கொலைகார ஆட்சி தமிழக மக்களுடைய மன்றத்திலே இருந்து நிச்சயமாக இந்த கருப்பு ஆட்சி விடியல் தருவதாக சொல்லி தமிழக மக்களுடைய உயிரை எடுத்துக் கொண்டிருக்கிற கள்ளச்சாராய மரணங்களுக்கு காரணமான ஆட்சி, அநியாய அக்கிரம மரணங்களுக்கு காரணமான இந்த ஆட்சி விரைவில் வீட்டுக்கு போக வேண்டும். திமுக என்கிற கட்சி இனி முகவரி இல்லாமல் போகும் என்பதை சொல்லி இந்த ஏற்பாட்டை செய்த அம்மா பேரவையினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை உரித்தாக்கி, அன்பு சகோதரர் முயற்சியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிற அட்லஸ் லோகநாதன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை உரித்தாக்கி, காங்கேயம் நகர கழகத்திற்கும் என்னுடைய ஆற்றல் மிக்க நகர செயலாளருக்கும் நன்றியை உரித்தாக்கி, அண்ணன் NSN Natarajan சென்ற வாரம் சிறப்பான எடப்பாடியார் பொதுச் செயலாளருடைய கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி காட்டிய அண்ணன் NSN Natarajan அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.